உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அன்பார்ந்த நண்பர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பமாகி கிட்டத்தட்ட 360 நாளை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் கடந்த சனிக்கிழமை ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா அவருடைய படுகொலைக்கு பின்னாடி இன்னைக்கு மத்திய கிழக்கில் என்ன வகையான சூழல் போயிட்டுருக்கு அப்படிங்கிற ஒரு பார்வையை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். குறிப்பாக ஈரானிடம் சில விஷயங்கள் மறைமுகமாக மேற்குலகத்திற்கு ஆதரவாக இருக்கும் அப்படிங்கிற ஐயத்தோடு தான் இன்றைக்கி சில போராட்டங்கள் வெடிச்சிட்டு இருக்கு. ஸோ அந்த செய்தியும் சேர்த்து தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நம்ம இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. வாங்க காணொலிக்குள்ளே போவோம். அன்பார்ந்த நண்பர்களே, கடந்த சனிக்கிழமை ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா 1992 ஹிஸ்புல்லாவுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அரணாக இருந்த அந்த இயக்கத்தை ரன் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்கிறார். குறிப்பாக இஸ்ரேலுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி அவர்களை எதிர்த்து மிகப்பெரிய அளவில் மத்திய கிழக்கில் ஒரு கிளர்ச்சியை செய்கிறார். ஸோ அதோடைய நீட்சி என்னன்னா விடுதலை பலஸ்தீன் தான் அப்படின்னு சொல்லிட்டு பல இடங்களில் அவருடைய உரையில மென்ஷன் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அத்தகைய ஒரு ஆற்றல் மிகுந்த ஒரு தலைவரை இன்னைக்கு இஸ்ரேல் ஏர் ஸ்ட்ரைக் பண்ணி கொலை செஞ்சிருக்கு. குறிப்பாக இதில் நம்ம ஆழமாக பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லா பாதுகாப்பான ஒரு சூழலில் தான் இருந்திருக்கிறாரு. நிலத்திற்கடிய ஆழமான சில இடங்களில், சில குகைகள் போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய இடங்களில் தான் ஹசன் நஸ்ருல்லா இருந்திருக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல இஸ்ரேல் அந்த பூமியை துளைத்து தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தியிருக்கு. அப்படிங்கும் போதே இங்கே எவ்வளோ பெரிய ஒரு பாதுகாப்பு விஷயத்திலையும் தொழில்நுட்ப விஷயத்திலையும் சில இடங்களில் ஹிஸ்புல்லா பின்தங்கிருச்சோ அப்படிங்கிற ஒரு கேள்வியோடு தான் நம்மளால் பார்க்க முடியுது. காரணம், ஒரு போருக்கு தலைவன் என்பது முக்கியம்தான். ஆனால் இந்த மத்திய கிழக்கை பொறுத்த வரைக்கும் தலைவன் என்பவன் வீழ்ந்து விட்டான் என்றால் மற்ற தலைவர்கள் இல்லாமல் கிடையாது. அடுத்தடுத்த தலைவர்கள் உருவாகிட்டு தான் இருப்பாங்க. ஏன்னா ஹிஸ்புல்லா பொறுத்த வரைக்கும் 1,50,000 உறுப்பினர்கள் போர் பயிற்சி பெற்ற வீரர்களை வச்சிருக்கிறாங்க. ஸோ ஹிஸ்புல்லா அடுத்தடுத்த கட்ட தலைவர்களை உருவாக்கிட்டே இருக்கும். இங்கே என்ன ஒரு பெரிய முகம் இன்னைக்கு வந்து அழிஞ்சிருச்சு அப்படிங்கும் போது மேற்குலக நாடுகள் அல்லது இஸ்ரேல், அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு ஒரு சந்தோஷமும் கொண்டாட்டமும். இவ்வளோ பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு போராளியை, மிகப்பெரிய ஒரு தலைவனை, ஒரு இயக்கத்தின் தலைவனாக இருந்து அவங்களுடைய பார்வையில் தீவிரவாதியை நம்ம கொன்னுட்டோம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி இருந்தால் கூட ஹிஸ்புல்லா எந்த விதத்திலும் தனது போருடைய அந்த தாக்குதலில் ஒரு இன்ச்சு கூட பின்னடையலை. ஹசன் நஸ்ருல்லாவுடைய இறப்பு நடக்குது. அடுத்த கணமே டெபுட்டி தலைவராக வரக்கூடியவர் யார் பார்த்தீங்கன்னா நயீம் காசிம் என்று சொல்லக்கூடியவர். இவர் தான் இன்னைக்கு ஹசன் நஸ்ருல்லா என்னென்ன விஷயங்களை பேசினாரோ அதற்கு அடுத்த நிலையிலிருந்து நயீம் காசிம் தான் பல்வேறு தகவல்களை தொடர்ந்து ஊடகங்களுக்கும் இந்த போரை குறித்த செய்தியை கொடுத்துட்டு இருக்கிறார். ஸோ சமீபமாக நயீம் காசிம் என்ன சொல்றாருன்னு கேட்டிங்கன்னா, இது ஹசன் நஸ்ருல்லாவுடைய மரணம் நிச்சயமாக எங்களுக்கு ஒரு பேர் இழப்பு தான். 30 ஆண்டு காலமாக இந்த ஹிஸ்புல்லாவை கட்டி அமைத்தவர் அவர். ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் என்ற அமைப்பு உருவாக்கப்பட்ட பின்னாடி, ஈரானுடைய நிலையிலிருந்து அது உருவாக்கப்பட்ட பின்னாடி ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட்டுடைய முக்கியமான தலைவராக ஹசன் நஸ்ருல்லா இருந்திருக்கிறார். ஹசன் நஸ்ருல்லாவை பொறுத்தவரை இந்த மத்திய கிழக்கில் இவ்வளோ பெரிய சின்ன சின்ன போராளி குழுக்களை உருவாக்குனதுல அவருடைய பங்கு மிகப்பெரியது அப்படிங்கிற பல்வேறு தகவல்களை ஹிஸ்புல்லாவை சார்ந்தவர்கள் இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்கன்னு பார்க்க முடியுது. ஸோ ஹிஸ்புல்லாவுடைய மரணத்திற்கு இன்னைக்கு பல்வேறு நாடுகள் வந்து இரங்கல் தெரிவிச்சிருக்கு. ஈராக் ஆகட்டும், ஈரான் ஆகட்டும், சிரியா, இன்னும் பல்வேறு நாடுகள் எல்லாமே தனது நாட்டில், துருக்கி போன்ற நாடுகளில் தனது நாட்டில் 3 நாள் துக்கம் செலுத்த வேண்டும் என்ற அடிப்படையில் விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க. இந்த 3 நாள் துக்கம் செலுத்த வேண்டும் என்ற விஷயம் என்பது இஸ்லாமிய கொள்கையின் அடிப்படையில் கூறப்படக்கூடிய ஒரு தகவல். பொதுவாக ஒரு இல்லத்தில் ஒருத்தர் தவறிட்டார், இறந்துட்டார் அப்படின்னா அதிகபட்சமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், 3 நாட்கள் நீங்கள் துக்கம் செலுத்துங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? 3 நாட்கள் அழுது கொண்டே புலம்பிக் கொண்டே தன்னை தன்னை அடித்து கொண்டே இருப்பதல்ல, 3 நாட்கள் அவருடைய மறுமைக்கான வாழ்க்கைக்காக துவா செய்வது. 4வது நாளிலிருந்து யதார்த்த களத்தை, நமக்கும் மவுத்து இருக்குங்கிற அந்த அடிப்படையோடு தனது வாழ்க்கையை முன்னோக்கி கொண்டு செல்வது. இதுதான் 3 நாள் துக்கம் செலுத்துவதற்கு அனுமதிக்கப்பட்டிருக்கு. பொதுவாக இந்த 3 நாட்களை கடந்து நம்ம ஒரு சில நபர்களை ரொம்ப பிரியமாக இருக்கிறனால வருடக்கணக்கில் நம்ம நேசிப்போம். அந்த நேசத்தின் வெளிப்பாடு எப்படி இருக்கணும்னா, அவங்க திரும்பி நம்மள்ட்ட வரப்போகிறது கிடையாது, கிடைக்க மாட்டாங்க. ஆனால் நாம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பிரார்த்தனை இருக்கே, ஒவ்வொரு நாளும் அவருடைய கபிர்ஸ்தானுக்கு சென்று செய்யக்கூடிய பிரார்த்தனை, அதுதான் அவர்களுக்கு நாம் செய்யக்கூடிய நமது மரணத்தின் வரையும் செய்யக்கூடிய மிகப்பெரிய ஒரு கடமையாக இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் தான் அந்த 3 நாளுங்கிற விஷயம் சொல்லப்படுகிறது. ஸோ இன்னைக்கு ஹசன் நஸ்ருல்லாவுடைய அந்த விஷயங்கள் எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. மறுபக்கம் நான் சொன்ன மாதிரி இந்த நயீம் காசிம் தான் நான் அடுத்தடுத்த உத்தரவுகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ நயீம் காசிமுடைய இன்றைய உத்தரவு என்னன்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரேலுடைய வார் கேபினெட் முடிவு செஞ்சு இன்னைக்கு லெபனானுடைய எல்லை பகுதியில் பல்வேறு இராணுவ தளவாடங்களை குவிச்சு வச்சுட்டாங்க. உடனடியான உத்தரவு எப்படி கொடுத்துருக்குன்னு கேட்டிங்கன்னா, தரைவழி தாக்குதல், அதாவது கிரவுண்ட் இன்வென்ஷனை இஸ்ரேலுடைய IDF செய்ய ஆரம்பிச்சிருச்சு. கிட்டத்தட்ட லெபனானுடைய எல்லையில் கொஞ்சம் கொஞ்சமாக குவிக்குது இராணுவ தளவாடங்கள், பீரங்கிகள் எல்லாத்தையும். குறிப்பாக லிட்டானி ரிவருக்கு அந்த பக்கம் வந்து இந்த ஹிஸ்புல்லா அடித்து விரட்டணுங்கிறத கண்ணும் கருத்துமா இன்னைக்கு இஸ்ரேல் செயல்படுது. மறுபக்கம் இந்த நயீம் காசிம் சொல்லிட்டாரு, உள்ளுக்குள்ள ஹிஸ்புல்லாவுடைய அந்த வீரர்களை தாக்குவதற்காக லெபனானுடைய எல்லைக்குள்ள இவர்கள் நுழைய ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் எங்களுடைய தாக்குதல் பிரம்மாண்டமாக இருக்கும், எந்த விதத்திலும் நாங்கள் பின்தங்க மாட்டோம், எங்களை குறைச்சி எடை போட்டுட்டாங்க, நிச்சயமாக எங்களுடைய ஆயுதங்கள் எங்களுடைய பலங்கள் நிச்சயமாக ஒரு காலம் நாங்கள் வீழ மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு நயீம் காசிம் அவர்கள் வந்து இன்னைக்கு ஹசன் நஸ்ருல்லாவுக்கு அடுத்து 2ஆம் 3ஆம் கட்ட தலைவர்கள் ஒரு தலைவராக இருக்கக்கூடியவர் இன்னைக்கு செய்தியை வெளியிட்டிருக்கிறார். அப்போ எந்த விதத்திலும் ஹிஸ்புல்லா இந்த போரை தணிக்க விடாது, இது ஒரு நீண்ட போராக இருக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால தான் குறுகிய தூரம் மற்றும் வெகு தொலை தூரம் செல்லக்கூடிய ஏவுகணைகளை இன்றைக்கும் கைவசம் வச்சிருக்கிறாங்க. புதிய நவீன ஏவுகணைகளை, குறிப்பாக ஹைப்பர்சோனிக் மிசைல், அதே போல் பெலஸ்டிக் மிசைல்களை இன்னைக்கு புதிய வகையில் பயன்படுத்த போகிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ இனி ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தவிர்க்க முடியாத ஒரு நீண்ட நெடிய போராக மாறப்போகுது. நிச்சயமாக ஹிஸ்புல்லாவை வந்து நம்ம மிகைப்படுத்தி பேசுவதோ இல்லை ஹிஸ்புல்லாவை கொண்டாடுவதோ என்ற நிலையிலிருந்து யதார்த்த களத்தில் கிடைக்கக்கூடிய செய்தியில் ஹிஸ்புல்லாவால் நிச்சயமாக பெரிய அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் இஸ்ரேல் மேலே. ஆனால் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா மேலே ஏற்படுத்துதோ இல்லையோ, பொதுமக்கள் மேலே நிச்சயமாக ஒரு இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் மத்திய கிழக்குலேருந்து வரக்கூடிய தகவல். ஏன்னா நீங்கள் கடந்த ஒரு ஆண்டுகளில் பாருங்கள், 11 12 மாதம் ஆக போகுது, காசாவுடைய பகுதியில் எவ்வளவு பெரிய அளவிலான ஒரு இராணுவ துருப்புக்களுடைய அழிவை இந்த இஸ்ரேல் ஏற்படுத்தியிருக்குன்னா மிகவும் சொற்பமான இராணுவ துருப்புக்களுடைய உயிரிழப்பு. அதை தாண்டி ஹமாஸுடைய தலைவர்கள் இறக்குறாங்க அப்படின்னா அங்கே தலைவர்கள் பிரதான ஒரு நிலையில கிடையாது. இடையில நீங்கள் ஈரானில் இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணம் ஏற்பட்டுச்சு, அதற்கப்புறம் ஹமாஸ் ஓஞ்சிருச்சான்னு கேட்டால் கிடையாது. காரணம், அடுத்த கட்ட தலைவர்களே அவர்கள் ஆயத்தமாக வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுது, இந்த தலைவர் நிச்சயமாக இறப்பதற்காகவே பிறந்திருக்கிறார், இந்த மண்ணுக்கு ஷஹீதாகுவதற்காகவே பிறந்திருக்கிறார். ஸோ என்றோ ஒரு நாள் ஷஹீதாவார், அடுத்த கட்ட ஷஹீத் யாராக போகிறார், யார் அனுபவத்திலும் அறிவியலும் மார்க்க சிந்தனையிலும் அறிவோடு இருக்கிறாங்களோ, யார் பற்றோடு இருக்கிறாங்களோ அவர்களை அடுத்த தலைவராக மாத்துறாங்க. அப்போ மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகள், அதாவது ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் கீழே இருக்கக்கூடிய எல்லா அமைப்புகளும் உயிருக்கு கொஞ்சமும் பயப்படாமல் மரணத்தை எதிர்கொண்டவர்களாகத்தான் இந்த போரை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் நீங்கள் அந்த லிஸ்ட்டை பார்க்குறீங்க, ஒரு பெரிய லிஸ்ட்டை பார்ப்பீங்க. ஷேக் அகமது யாசினில் தொட்டி யஹியா ஐயாசை தொட்டு அப்படியே நீங்கள் வந்துட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு நபராக இன்னைக்கு மரணம் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள் தலைவர்கள். இஸ்மாயில் ஹனியா இறந்திருக்கிறாரு, அதே மாதிரி இப்ராஹிம் ரைசி அந்த விமான படுகொலையில் இறந்தார், அப்துல்லா இறந்திருக்கிறாரு, இப்போ சமீபமாக ஹசன் நசுருல்லா இறந்திருக்கிறாரு. இனி அடுத்த கட்ட தாக்குதல் இன்னைக்கு எதை நோக்கி இனி வந்து இஸ்ரேல் போகும்னு கேட்டிங்கன்னா யமன் பகுதியை நோக்கி போகும். ஏன்னா ஹமாஸை பொறுத்த வரைக்கும் முக்கிய தலைவர் இஸ்மாயில் ஹனியாவை கொன்னுட்டாங்க, அதே மாதிரி ஹிஸ்புல்லா பொறுத்த வரைக்கும் ஹசன் நசருல்லாவை கொன்னுட்டாங்க. ஸோ அடுத்து இஸ்ரேலுக்கு பெரிய குடைச்சலாக இருக்கிறது யமன் அப்படின்ற பகுதியில் இருக்கக்கூடிய ஹூதிக்கள் தான். ஸோ ஹூதிகள் அப்படின்னு சொன்ன பின்னாடி இரண்டு தலைவர்கள் நினைவுக்கு வர்றாங்க. ஒரு தலைவர் பார்த்தீங்கன்னா யஹியா சாரி, யமனுடைய ஹூதிகளுடைய செய்தி தொடர்பாளர். இரண்டாவது பார்த்தீங்கன்னா அப்துல் மாலிக் ஹூதி. இந்த இரண்டு நபர்கள் ஒரு முக்கியமான ஐக்கானா நீங்கள் பல்வேறு ஊடகங்களை பார்த்துருப்பீங்க. ஸோ இவர்களுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கு இஸ்ரேல். அடுத்த கட்ட ஒரு கொலையாக இவர்கள் கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. மறுபக்கம் இன்னைக்கு ஈரானுடைய சுப்ரீம் தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா கொமேனி, அதாவது ஹசன் நஸ்ருல்லாவுடைய மரணத்திற்கு பின்பு உடனடியாக ஆயத்துல்லா கொமேனியை ஒரு பாதுகாப்பான இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க, ஒரு பதுங்கு குழியில கொண்டு போய் வைக்கிறாங்க. அப்போ நிலைமை எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கும் போது நிச்சயமாக ஒரு ஈரானுடைய பலவீனத்தை இது காட்டுதுன்னு நமக்கு தெரியுது. ஏன்னா நேற்றுலேருந்து ஒரு சம்பவம் ஈரானில் நடந்துட்டு இருக்கு. ஈரானில் இருக்கக்கூடிய புதிய தலைவராக இருக்கக்கூடிய பெஜஸ்கியா இருக்கார்ல, அவருடைய அந்த இடத்திற்கு முன்பாக மிகப்பெரிய போராட்டங்களை மக்கள் எடுத்துட்டு இருக்காங்க. ஈரானுடைய மக்கள் என்ன விஷயம் நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில் அவர்கள் சொல்கிறார்கள், சுப்ரீம் தலைவர் ஆயத்துல்லா கொமேனியுடைய உத்தரவை பெஜஸ்கியா செய்ய மறுக்கிறாரு. ஆயத்துல்லா கொமேனியுடைய உத்தரவு என்ன, உடனடியாக நீங்கள் இவ்வளவு நாட்கள் தாமதப்படுத்திட்டீங்க, இனிமேல் உடனடியாக இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துங்க. இது வந்து ஆயத்துல்லா கொமேனியுடைய வேண்டுகோளாக காணப்படுது. ஆனால் புதிய தலைவராக வந்திருக்கக்கூடிய பெஜஸ்கியா அதை தாமதப்படுத்துறாரு. ஸோ இந்த தாமதத்துடைய விஷயம் என்னங்கிறது இன்னைக்கு காலையில் வெளியாயிருக்கு. என்னன்னா, பெஜஸ்கியா சொல்றாரு, நான் ஒரு விஷயத்திற்காக எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அமெரிக்கா மற்றும் மேற்குலகம் சொல்லுச்சு, நீங்கள் இஸ்மாயில் ஹனியாவுடைய படுகொலைக்கு பதிலடியாக நீங்கள் தாக்குதல் நடத்துறீங்களா, அதை கொஞ்சம் தாமதப்படுத்துங்க, அப்படி பண்ணீங்கன்னா காசாவோட போர் நிறுத்தம் உருவாகும் அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை அது கொடுத்துச்சு. ஸோ அதனால தான் அமெரிக்கா மேற்குலகத்தை நான் நம்பிட்டேன் அப்படிங்கிற இடத்த நோக்கி இன்னைக்கு பெஜஸ்கியா போயிருக்கிறாரு. ஸோ பெஜஸ்கியாவுடைய இந்த நம்பிக்கை இருக்குல்ல, அது போலியான நம்பிக்கை, பொய்யாக மாறிடுச்சு அப்படின்னு தான் இன்னைக்கு களத்தில் பார்க்க முடியுது. ஸோ ஏன்னா அவ்வளவுக்கு தாமதப்படுத்திய ஈரான் இன்னைக்கு நிலைமை என்ன ஆயிருக்கு, ஹசன் நஸ்ருல்லா இறக்கப்பட்டிருக்கிறாரு, ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட்டுடைய தலைவராக இருந்து செயல்பட்டவர். ஸோ அப்போ பெஜஸ்கியாவுடைய நிலைப்பாடு இப்ராஹிம் ரைசி அளவுக்கு இல்லை, அவர் மேற்குலகத்துடைய அந்த மைண்ட் வாஷில் சிக்கிட்டார் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தால் இன்னைக்கு ஈரானுடைய மக்கள் உடனடியாக வந்து நீங்கள் இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்துங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு போராட்டத்தை இன்னைக்கு எடுத்துட்டு இருக்காங்கன்னு பார்க்க முடியுது. அப்போ நிச்சயமாக இதுக்குள்ளே ஏதோ சில பிரச்சனைகள் இருக்குது ஈரானுக்குள்ள. குறிப்பாக இன்னொரு தகவல் வந்திருக்கு, ஈரானுடைய மேல்மட்ட தலைவர்கள் சில விஷயங்களை, அதாவது ஹிஸ்புல்லாவை குறித்த சில விஷயங்களை கசிய விட்டுட்டாங்க. ஈரானுடைய மேல்மட்ட தலைமையில் இருக்கக்கூடிய சில நபர்கள் தான் ஒரு உளவாளிகளை போல இருந்து இஸ்மாயில் ஹனியாவுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்திருக்காங்க, அவங்களுடைய லொகேஷனை கொடுத்துருக்காங்க. மறுபக்கம் ஹிஸ்புல்லாவுடைய தலைவர் ஹசன் நஸ்ருல்லாவை குறித்த செய்திகள் கூட ஈரான் வசம் தெரிஞ்சிருக்கு, எங்க இருந்திருக்கிறாரு என்னன்னு அவர்கள் அதை வெளியிட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சில குற்றச்சாட்டுகள் இன்னைக்கு சமூக வலைதளங்கள்ல வைரலாக பரவிட்டு இருக்குது. அப்ப ஈரானுடைய நிலைப்பாடு இப்படித்தான் இருந்திருக்கு போலன்னு ஒரு சந்தேகம் வருது இல்லை. ஏன்னா தாக்குதல் தாமதப்படுத்துவதற்கான காரணங்கள் பல விஷயங்கள் சொல்லப்பட்டன. ஆனால் இன்னைக்கு ஒரு பிரதான காரணமாக இன்னைக்கு அமெரிக்கா மற்றும் மேற்குலகம் ஒரு உத்தரவாதம் கொடுத்துச்சு, அதை ஈரான் நம்புது அப்படிங்கிற இடத்த போகும்போதே நிச்சயமாக ஈரான் கொஞ்சம் பலவீனம் ஆயிருச்சு. தனது எதிர்கால பொருளாதாரத்தின் மீது ஆசைப்படுதோ, நாட்டுடைய வளம் முன்னேறிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் இது தேவையில்லைன்னு நினைக்குதோ அப்படிங்கிற ஒரு நிலையிலிருந்து பார்க்க முடியுது. அப்போ ஈரான் கிட்டத்தட்ட ஒரு பலவீன தன்மையில இருக்கு அப்படிங்கிறதான் இந்த செய்தியில் வழியாக நம்மளால் விவரமாக பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.